ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, வருகின்ற சனிக்கிழமை பதினாறாம் தேதி, வருகின்ற சனிக்கிழமை பதினாறாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே பெருமங்கல என்கிற பகுதியிலே விசுவாச ஜெப வீடு அப்படிங்கிற திருச்சபையிலே, விசுவாச ஜெப வீடு என்கிற திருச்சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியேன் கடந்து வருகிறேன். விசுவாச ஜெப வீடு கள்ளக்குறிச்சி பகுதியில் அந்த நாளிலே விடுதலையின் ஆசீர்வாத கூட்டம் நடக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள் மற்றும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள், அது சுற்றில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் கடந்து வந்து ஒரு விடுதலையான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இது இன்னும் உங்களுக்கு அதிகமாய் இதனுடைய விஸ் விலாசம், இதனுடைய அட்ரஸ் உடைய காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பாஸ்டர் we Peter Vasanthi அவர்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பாஸ்டர் அம்மாவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், பாஸ்டரை காண்டாக்ட் பண்ணலாம். அவருடைய ஃபோன் நம்பர் இருக்கிறது போஸ்டரில், இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். கடந்து வாங்க, ஆசீர்வாதத்தை விடுதலையோடு கூட பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, என்னுடைய Hand of Goodness Charitable Trust அதனுடைய வெப்சைட் உங்களுக்கு நேற்றைக்கே ஒரு பிரதிஷ்டையோடு கூட அதை ஜெபித்து அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இந்த வெப்சைட்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், யூடியூப் சேனலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெப்சைட்டுடைய I D hand of goodness charity dot O R G என்கிற வெப்சைடும், Hand of Goodness Charitable Trust என்கிற யூடியூப். என் அன்பு தெய்வ பிள்ளை, இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தேவ சமூகத்துக்குள்ளாக இதற்காக வேண்டுதல் செய்யுங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. வரி விலக்கு இதற்கு உண்டு. இந்த ட்ரஸ்ட்டுக்கு, இந்த அறக்கட்டளைக்கு உதார்த்தமாய் செய்ய மனதுள்ளவர்கள் இந்த அறக்கட்டளை நீங்கள் நாடுங்க. அநேக மக்களுக்கு நல உதவிகளை செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் இதன் நிமித்தம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, யோசுவாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். யோசுவாவை சகல இஸ்ரவேலின் தேவனும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக தேவன் மேன்மைப்படுத்தினாராம். அது மாத்திரமல்ல, அவர்கள் மோசேக்கு பயன் பயந்து இருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்து இருந்தார்களாம். மோசேக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து இருந்தார்களோ அப்படியே யோசுவாவின் காலம் முடியும் மட்டும், உயிரோடு இருக்க நாள் மட்டும் அவனுக்கும் பயந்திருந்தார்களாம். இன்றைக்கு உன்னை அசட்டை பண்ணி, அசிங்கப்படுத்தி, வெட்கப்படுத்தி, ச இதெல்லாம் ஒரு மனுஷன், இதெல்லாம் ஒரு மனுஷி அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தி உன்னை வேறு விதமாய் பேசிக்கொண்டிருந்த மக்களுக்கு முன்பாக, ஜனங்களுக்கு முன்பாக, உன்னுடைய ஜனத்தாருக்கு முன்பாக அவர்களுடைய கண்கள் காணும்படியாக உன்னை மேன்மைப்படுத்தி அவர்கள் உனக்கு பயப்படத்தக்கதாய் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உண்மை. என் அன்பு தேவ பிள்ளையே, யோசுவாவை பார்த்து பயப்படத்தக்கதான ஒரு அதிகாரம் உள்ள வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொன்னால் அதே வார்த்தை தான் இன்றைக்கு நமக்கும் கொடுக்கிறார். உன்னை பார்த்து ஜனங்கள் பயப்படுவார்கள். தேவன் உன் நிமித்தம் செய்கிற அற்புதங்களை அதிசயங்களை தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறதை, உன்னை உனக்கு விடுதலை கொடுக்கிறதையும் உன்னை உயர்த்துகிறதை பார்த்து அந்த ஜனங்கள் பயப்படுவார்கள். எல்லா ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக உன்னை கர்த்தர் மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவேன், உன் எதிர்காலத்தை மேன்மைப்படுத்துவேன், உன்னுடைய வேலைஸ்தலத்தை மேன்மைப்படுத்துவேன், உன் குடும்ப வாழ்க்கையில உன்னை மேன்மையா வைப்பேன். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் ஊழியத்தை மேன்மைப்படுத்துவேன். உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் மேன்மையா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கர்த்தர் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு தேவ பிள்ளையை, கர்த்தருக்கே மகிமையை செலுத்துகிறேன். இன்றைக்கு உன் வாழ்க்கையில இடிப்பட்ட ஒரு வாழ்க்கை, கலங்கின ஒரு வாழ்க்கை, கண்ணீர் விட்ட ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மோசேக்கு பின்பாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆறு லட்சம் மக்களை எப்படி நடத்துகிறது என்கிற ஒரு பயம் யோசுவாக்குள்ளாக இருந்தது. யோசுவா ஒன்னு ஒன்பதிலே கர்த்தர் சொல்ல, பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
இன்றைக்கு ஆண்டவர் உன் எதிர்காலத்திலே நீ பயந்து கொண்டிருக்கிற பயத்தை பார்த்து, இந்த ஜனத்துக்கிட்ட நான் எப்படி வாழ்ந்து குப்பை கொட்ட போறேன்னு தெரியல, இந்த ஜனத்துக்கிட்ட நான் வாழ்ந்து எப்படி தான் ஜெயம் எடுக்க போறேன்னு என்று சொல்லி நீ கலங்கி கொண்டு பயந்து கொண்டிருக்கிற. நான் கர்த்தர் சொல்றார், அவர்களை எல்லாரையும் உனக்கு முன்பாக பாதபடி ஆக்கி போடுவேன், அவர்கள் உனக்கு பயந்து இருப்பார்கள். அது எவர்களாய் இருக்கட்டும், வய உனக்கு வயதுல மேலானவர்களாய் இருக்கட்டும், அந்தஸ்தில உயர்ந்தவர்களாய் இருக்கட்டும், எப்படிப்பட்டவர்களாய் கூட இருக்கட்டும், கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறதை சொல்லுகிறேன், உனக்கு பயப்படுகிற பயத்தை அவருடைய இருதயத்திலே கர்த்தர் நான் வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை பார்த்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உன்னை தூஷித்து பேசின அதே வாய் உன்னை பார்த்து சொல்ல போகிறது. முன்னாடியெல்லாம் ஒரு மாதிரியா உங்களை பார்த்து நான் பேசணும் கொண்ட, இப்போ உங்களை பார்த்தாலே பயமா இருக்கிறது, பயமா இருக்கிறது. இந்த வார்த்தை வரப்போகிறது. பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தகப்பனே, தாயே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, விசேஷமா ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளா இருக்கிற என் அன்பு மக்களே, உங்களை பார்த்து ஏளனமாய் பேசினவர்கள் இனி உன்னை பார்த்து பயப்பட போகிறார்கள், பயந்து நடுங்க போகிறார்கள். மோசேயோடு இருந்த தேவன், யோசுவாவோடு இருந்த தேவன், என்னோடு கூட இருக்கிற தேவன் உங்களோடு கூட இருந்து நடத்த போகிறார். அப்படி என் அன்பு தேவ பிள்ளையே, பயப்படாதே, உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீ எந்த இடத்துல கீழ்த்தரமாய் பல விதத்திலே எல்லாருக்கும் முன்பாக வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறாய், அவர்களுக்கு முன்பாக உன்னை மேன்மையாய் உயர்த்துவேன். பயப்படாதீங்க. செபிக்கலாமா? தேவன் சொன்னதை சொல்லியிருக்கிறேன். தேவன் உங்களுக்குள்ளாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யோசுவாவை பார்த்து நீ சொன்ன வார்த்தை, இஸ்ரவேல் ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னீர். அப்படியே கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்தும். இயேசு சுவாமி இந்த நாளிலே கூட ஆண்டவரே அவர்கள் யோசுவாவை பார்த்து பயந்திருக்கும்படியாக ஆண்டவரை கிரியை செய்தீர். அப்படியே ஆண்டவரே எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், இதுவரையிலும் கேவலமாய் கீழ்த்தரமாய் ஆண்டவரை பார்த்தவர்கள் நடத்தினவர்கள் இனி ஆண்டவரை எங்கள் ஜனங்கள் எங்களை பார்த்து பயப்படத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்குள்ளாக இருந்து பெரிய காரியத்தை செய்யும். ஆசீர்வதிங்கப்பா, விடுதலையோடு கூட நடத்துங்க ஆண்டவரே. பதினாறாம் தேதி நடக்க போகிற ஆண்டவரே இந்த ஆண்டவரே விடுதலை ஆசீர்வாத கூட்டத்துக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே. கள்ளக்குறிச்சி மாவட்ட பெருமங்கலத்திலே கர்த்தர் கர்த்தர் ஆண்டவரே நீங்க கிரிய நடப்பிக்க முடியாது. அந்த கூட்டத்திலே ஏராளமான ஜனங்களை கர்த்தர் கொண்டு வந்து விடுதலை ஆக்க முடியாது. ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமா செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்வீராக. நடத்துகிற ஆண்டவரே அப்பா பாஸ்டருக்காக நாங்கள் செபிக்கிறோம். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும், அவருடைய சபைகளை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். விடுதலையோடு கூட நடத்தும்.
ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை இயேசு ரத்தத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.